ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட உனக்கு பல மடங்காக கிடைக்கப் போகின்றது. நோயில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகின்றது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்பொழுதே அதை உன்னை விரைவில் வந்து சேரப்போகின்றது. இதை சாதாரண வாக்கல்ல, உன் அன்னையின் சத்திய வாக்கு. இதை முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை நீ அனுபவித்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் நீ வாழ வேண்டிய தருணம் வந்து விட்டது. என் குழந்தையே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாகியங்களுடன் உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகின்றாய். இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகின்றது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ இன்னும் சந்தோஷப்படுகின்றாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது குழந்தையே. நீ எதற்காகவும் பயப்படாதே. உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் அன்னை உனக்கு துணையாக வந்து அமர்ந்து விட்டேன். இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அன்னை அனுபவிக்கவே மாட்டேன். முட்கள் இருந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்பொழுது மலப்பாதையாக நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். இனி அனைத்தும் உனக்கு சுபமாகவும் வெற்றியாகவும் ஆனந்தமாகவும் மட்டுமே இருக்கும். எப்பொழுதுதான் உன் வாழ்க்கை மாறுமோ என்று வருத்தப்பட்டு உனக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். இனி எல்லா வளமும் ஆரோக்கியமும் பெற்று சுபமான நல்லத்தோடு நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் அழகாக தொடக்கம் ஆரம்பமாகும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்க போகின்றது. மிக பெரிய பிரச்சனையாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாமே கனப்பொழுதில் காணாமல் போக போகின்றது. நிம்மதியாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாப்பாக இருந்து அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.